அமெரிக்க நபரொருவர் கனேடிய எல்லையிலே அதிரடியாக இடைமறிக்கப்பட்டு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றார். அவர் கனேடிய எல்லைக்குள்ளே நுழைய முயன்றபோது சிபிஎஸ்சி அதிகாரிகள் நுழைவுச் சோதனையை நடத்தியிருக்கின்றார்கள். அப்போது அந்த பயணியினுடைய வாகனத்திலே மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு துப்பாக்கி மற்றும் பல தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருந்ததால் அவற்றை பறிமுதல் செய்திருக்கின்றார்கள். மேலும் அந்த நபருக்கு கனடாவுக்குள்ளே நுழைவு மறுக்கப்பட்டிருக்கின்றது. சிஎஸ்பிஏ அதிகாரிகளை பொறுத்தவரையிலே எல்லை பாதுகாப்பை உறுதி செய்ய இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடரும் என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் சட்டவிரோத பொருட்களும் துப்பாக்கிகளும் கனடிய எல்லைக்குள் வராமல் தீவிர கண்காணிப்பில் தாங்கள் இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். நாட்டின் பல முக்கிய எல்லைகளில் ஆயிரக்கணக்கான துப்பாக்கிகள், ஆயுதங்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட பொருட்கள் இதுவரை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதேவேளை லான்ஸ்ஃபோமிலே கண்டுபிடிக்கப்பட்டிருந்த இந்த ஆயுத தொகுதியை பார்க்கின்ற போது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்ற ஒரு கூட்டம் ஒன்றிற்கு விற்பனை செய்வதற்காக அல்லது தனிப்பட்ட தாக்குதல் நோக்கங்களுடன் அந்த குறிப்பிட்ட பயணி கனடாவுக்குள் நுழைய முயற்சித்திருக்கலாம் என்பது பலரின் சந்தேகமாக மாறியிருக்கின்றது. புகைப்படங்களை நாங்கள் இணைத்திருக்கின்றோம். நேயர்கள் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கலாம்.